மாதம் வந்து இந்த மருத்துவ கல்லூரி மற்றும் மருத்துவமனையுடைய ஹாஸ்டலையும் கட்டி திறந்து வச்சிருக்கிறோம். அது எப்படி இருக்கு அப்படின்னு ஒரு இன்ஸ்பெக்ஷன் பார்க்கறதுக்காக நான் இங்கே வந்தேன். மக்களிடையே இந்த மருத்துவமனை வந்து பெரிய வரவேற்பு பெற்றிருக்கு. 143 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட இந்த மருத்துவமனையில் இன்னைக்கு தினசரி சுமார் 1300 வெளிநோயாளிகள் வந்து சிகிச்சை பெற்றுட்டு இருக்கிறாங்க. சிறப்பான உள்நோயாளி சிகிச்சையும் வழங்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி MRI, CT போன்ற நவீன வசதிகள்லாம் செய்யப்பட்டிருக்கு. அது எப்படி மக்கள் பயன்படுத்திக்கிறாங்கன்னு பார்க்க வந்தேன். இதெல்லாம் வெளியில் இது வரைக்கும் மக்கள் வந்து வெளியில தான் தனியார் போய் எடுத்துக்கிட்டு நல்லா பணம் செலவு, வீணாக செலவு பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ எந்தவித பணம் செலவு இல்லாமல் இங்கேயே MRI, CT ஸ்கேன்லாம் எடுத்து எடுத்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி மருத்துவக் கல்லூரி மாணவர்களையும் சந்தித்து பேசினேன். வசதிகள்லாம் எப்படி இருக்குது, ஏதாவது குறைகள் இருந்தால் சொல்லுங்கன்னு கேட்டேன். எந்த குறையும் இல்லை, திருப்தியாக இருக்கிறோம், ரொம்ப சிறப்பாக இருக்குன்னு சொன்னாங்க. எனவே கூடுதல் வசதி என்னென்ன தேவைப்படுதோ அதெல்லாம் கேட்டு அதையும் விரைவில் செஞ்சு கொடுக்கறதுக்கு இந்த அரசு தயாராக இருக்குன்னு தெரிவிச்சு.
ragamtv YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.